வணக்கம், welcome to my channel. ஜனவரி முப்பத்தி ஒன்றில் இந்த நட்சத்திரம் உள்ளவர்களுக்கெல்லாம் ஆபத்து, கவனமாக இருங்கள். வருகின்ற ஜனவரி முப்பத்தி ஒன்றில் நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழும் அரிதான முழு சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. இது நீல நிலா என்று அழைக்கப்படுகிறது. ஒரே மாதத்தில் இரண்டு முறைகள் பௌர்ணமிகள் தோன்றும் போது நிலவின் வடிவத்தில் மாற்றங்கள் ஏற்படுகின்றது. எரிமலையின் சாம்பல் துகள்கள் மற்றும் புகை காரணமாக நிலவில் மாற்றங்கள் ஏற்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டில் அடுத்தடுத்து ஒன்றிற்கும் மேற்பட்ட முறைகள் அதிசய நிலவு வானில் தோன்ற இருப்பதாக நாசா ஏற்கனவே அறிவித்திருந்தது. இதன் அடிப்படையில் இந்த வருடம் புத்தாண்டு தினத்தன்று அந்த முதல் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து ஜனவரி முப்பத்தி ஒன்றில் சூப்பர் நிலவு தோன்றும் என்று நாசா கூறியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, கிரக பலன்கள் ரீதியாகவும் பல மாற்றங்கள் நடைபெற இருக்கின்றது. கே விளம்பி வருடம் தை மாதம் பதினெட்டாம் நாள் ஜனவரி முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு புதன்கிழமை பௌர்ணமி தினத்தன்று பூச நட்சத்திரத்தில் ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் கடக ராசியில் கன்னிய லக்கணத்தில் சந்திர கிரகணம் ஆரம்பமாகி முடிவடைகிறது. சந்திர கிரகணம் தோஷமுள்ள நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், அனுசம், கேட்டை, உத்திரட்டாதி, ரேவதி. வருகிற ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி சந்திர கிரகணம் மாலை ஐந்து பதினாறுக்கு ஆரம்பமாகி இரவு எட்டு நாற்பதுக்கு முடிவடைகிறது. பரிகாரம் செய்ய வேண்டிய நட்சத்திரங்கள்: புதன்கிழமை பிறந்தவர்கள் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். அதே போல புனர்பூசம், பூசம், ஆயில்யம், விசாகம், கேட்டை, உத்திரட்டாதி, அனுசம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களும் சாந்தி செய்து கொள்ள வேண்டும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.